வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தண்டோரா அப்படின்னு ஒரு தெலுங்கு படம்ங்க. படம் ரிலீஸ் ஆயிருச்சு. அதனுடைய ஒரு ப்ரமோஷன் விழா வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னால் நடந்தது. அந்த விழாவில் வந்து அதில் நடித்த நடிகர் வந்து ரொம்ப ஒரு அக்கறையின் வெளிப்பாடாக பேசுகிறார். எத்தனையோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு பெண்களுக்கு, பாலியல் வன்கொடுமை, கற்பழிப்பு, பாலியல் ப பலாத்காரம் அப்படின்னு சொல்லி நேகப்பட்டது நடக்குது. அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நடிகைகள் வந்து இன்னைக்கு இன்றைய இளைய தலைமுறைகளுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு ஹீரோ ஹீரோயின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு ரோல் மாடலாக இருக்காங்க இல்லையா? அதன் அடிப்படையில் ஒரு அறிவுரையாக வந்து குறிப்பாக பெண்களுக்கும் சொல்கிறாரு, குறிப்பாக நடிகைகளுக்கும் சொல்கிறார். சிவாஜி அப்படிங்கிற நடிகர் என்ன பேசுகிறார் அந்த விழாவில் அப்படின்னா, அதாவது பெண்களோட அழகு வந்து சேலையில் தாங்க இருக்குது. ஆமாம், மற்றபடி வந்து அங்கங்கள் தெரியும்படி ஆடை அணிஞ்சா அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனையை வரவழைக்கும். ஏன்னா அதில் குறிப்பாக ஹீரோயின்கள் வந்து கண்டபடி ஆடை அணிவதை அவர்கள் தவிர்த்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அதன் அடிப்படையில் வரக்கூடிய பிரச்சனைகளை அவங்க தான் சந்திக்க வேண்டியது வரும்னு சொல்லி போட்டு ரொம்ப அழகாக ஒரு நாலஞ்சு லைன் பேசியிருக்கிறார். நிறையா பேசினார். நம்ம சொல்றது சுருக்கமான ஒரு விஷயம். இதில் எந்த ஒரு அத்துமீறலோ மற்றபடி வந்து பெண்களை கேலி கிண்டல் செய்யக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அறிவுரை சொல்லியிருக்கிறார். பெண்களுடைய அழகு வந்து சேலையில் இருக்குது, அதுக்கு தமிழ் கலாச்சாரம், மற்றபடி நம்முடைய திராவிட பாரம்பரிய கலாச்சாரத்தின் வெளிப்பாடுன்னு சொல்லியிருக்காரு. தவறு கிடையாது. மற்றபடி அங்கங்கள் தெரியும்படி ஆணை அறிவதனால பெரிய பிரச்சனைகள் வரவழைக்கிறது. இது மாதிரி நிறைய சம்பவம் நடந்திருக்குல்ல. பல பெண்களை ரோட்டில் பா பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட பெண்கள் தங்களுடைய அங்கங்கள் தெரியும் அளவுக்கு பண்ணக்கூடிய சமயத்தில் கற்பழிப்பு, மற்றபடி பாலியல் வன்புணர்வு ஏகப்பட்டு நடந்துட்டுருக்கு. பார்க்குறோம்ல, ஏகப்பட்ட நம்ம தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு. கோவை பலாத்கார சம்பவம், மற்றபடி வந்து இது அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி சம்பவம் எல்லாம் வந்து பிறர் முன்னால் அவர்கள் நடந்து கொண்ட ஆபாசமான செய்கையின் வெளிப்பாடு. கோயமுத்தூரில் நடந்தது. அந்த பெண் வந்து வண்டியில் உட்காந்து அரை நிர்வாணமாக தான் உட்காந்துருந்துருக்கான். அதை குடியார பசங்க ரெண்டு பேர் வந்து ஆமாம் கற்பழிக்கிறாங்க. இந்த கான்செப்ட் அண்ணா பல்கலைக்கழகம் அப்படித்தான். அங்கேயும் பெரிய யோக்கியமாக சொல்லிவிட முடியாது. அந்த பெண்ணும் என்ன பண்ணுறா, காதலனோடு நெருங்கி பழகி உட்காந்துருக்க சமயத்தில் அதை பார்க்கக்கூடிய ஆமாம் குறிப்பாக அந்த குற்றவாளிக்கு வேறு விதமாக தெரியுது. அப்போ நாமும் நடந்து கொள்கின்றோம் அப்படிங்கிறது எந்த பெண்களும் ஒப்புக்கொள்ள ஒத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது உண்மை நிலை. அதை வந்து அவர் வெளிப்படையாக சொல்றார். நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்கங்கள் தெரியும்படியோ மற்றபடி ஒரு ஆபாசமாக நடந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு தாங்க அது பிரச்சனையை வரவழைக்கும். என்ன, அதே நேரத்தில் நீங்கள் ஹீரோயின், உங்களை ரோல் மாடலாக எத்தனையோ பெண்கள் நினைக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து கண்டபடி ஆடை அணியாதீங்க, கட்டுப்பாடாக நினைங்க, அதனால் உங்களுக்கும் பிரச்சனை ஏற்பட வேண்டியது இருக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். நடந்திருக்குல்ல, போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, போன பத்து நாளைக்கு முன்னாடி நிதி அகர்வால், ஆமாம், அரைகுறை ஆடையாக தான் ஒரு கடையை திறக்கிறாரு. இதே அங்கே இதில் தான் ஆந்திராவில் நடக்குது, ஆந்திராவில் தெலுங்கு நடக்குது. அவரை ரசிகர்கள் சூழ்ந்துக்கிட்டாங்க. ரசிகர்கள் சூழ்ந்துக்கிட்டு கண்டபடி இடத்த தொடுறாங்க. அவர் அழுதுகிட்டே கத்திக்கிட்டே போகிறார். காரணம் என்ன? அரைகுறை ஆடை தான் காரணம். அவரை வந்து இன்னும் செக்ஸியாக வந்து படத்தில் பார்த்துருப்பாங்க. நேரடியாக பார்க்கக்கூடிய சமயத்தில் அவர்கள் இன்னும் வந்து வேறு விதமான ஒரு எண்ணங்கள் ஏற்படும். அப்போ அவர்கள் நடித்த ஒரு வெளிப்பாடு, நடித்தாலுமே கூட வெளியே வரக்கூடிய சமயத்தில் சேலையை மூடிட்டு ஒரு குடும்ப பெண்மை வந்துட்டு போக வேண்டியதான் திறப்பு விழா, எதுக்கு அங்கேயும் செக்ஸாக வரணும்? அப்போ வந்து என்ன ஆகுது, அதே அந்த செக்ஸ் மோட்டிவை அந்த ரசிகன் என்ன பண்ணுறான், இதுலேயே டச் பண்ணி பார்க்கலாம். அப்படிங்கிறப்ப அங்கே ஆபத்து, கற்பழிப்பு ஏற்படுது. இதான உண்மை. அதே மாதிரி தமன்னா எத்தனையோ தடவை அந்த மாதிரி நடந்திருக்கு. அவருக்கு நேரடியாக நடந்து வர்றாரு, ஒரு பையன் கை கொடுக்குறான், மற்றபடி அந்த அம்மா ரூட்டை மாற்றி வேறு விதமாக திசை திருப்புறாங்க. அப்புறம் இன்னும் சில விஷயங்கள் தமன்னாவை தொட்டது, மற்றபடி ஒரு பாலியல் சீண்டல்கள். அப்புறம் அனுஷ்கா கூட நடந்தது. அனுஷ்கா மற்ற ஏகப்பட்ட நடிகை நடந்திருக்குதுங்க. அதையெல்லாம் மனசில் வச்சுட்டு அந்த சிவாஜி அப்படிங்கிற தெலுங்கு நடிகர் வந்து பேசியிருக்கிறாரு. அதை வந்து சில நடிகைகள், அந்த இவங்க பேர் வர மாட்டேங்குது, அந்த ஒரு நடிகை, அதாவது அனுசுயா பரத்வாஜ் அப்படிங்கிறவங்க அதை வேறு விதமாக பதிவு போட்டு அதை பெருசு பண்ணுறாங்க. இது எங்கள் உடை, உங்களுடைய அல்ல, மற்றபடி பெண் வந்து எந்த அளவுக்கு அடையணும் அப்படிங்க எங்களுக்கு தெரியும், நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு அந்த அம்மா எதிர்ப்பாக ஒரு பதிவு போடுறாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எல்லாருமே போடுவாங்க. அதாவது யார் என்ன ஆடை அணிய வேண்டுமோ அவரவர் விருப்பம். ஆடை என்பது அவருடைய தனிப்பட்ட விஷயம். என்ன, நடிகர் சிவாஜியுடைய மனநிலையை பார்த்து நான் பரிதாபப்படுகிறேன்னு சொல்லிட்டு பெருசாக ஒரு பதிவு போடுறாங்க. போட்டது யார்? அனுசுயா பரத்வாஜ். ஆமாம், அனுசுயா பர அந்த அம்மா ஒரு நடிகை. அந்த அம்மா நடிகை, பட் வந்து அந்த அம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, யார் யார் எவ்வாறு என்ன ஆடை அணிய வேண்டும் என்று அந்தந்த பெண்களுக்கு தெரியுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் என்ன சொன்னாருங்கிற அந்த அம்மா விட்டுருச்சு. புரியுதுங்களா? சேலையில் தான் பெண்களுடைய அழகு இருக்கிறது, மற்றபடி வந்து கண்டபடி அங்கங்கள் தெரியாத அளவுக்கு ஆடை அணியலாம் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் சொல்லியிருக்காங்க. அந்த சொன்னக்கூடிய அறிவுரை அந்த அம்மா ஏற்றுக்கல, பட் அதில் உள்ள நெகட்டிவ் தாட்டை மட்டும் எடுத்து அந்த அம்மா பதிவு போட்டிருக்காங்க. இதையெல்லாம் விட நம்ம சின்மயி, ஆமாம், அவர் தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துறாரு. ஏன்னா இதுக்குன்னு ஒரு பட்டாளம் இருக்கும், மற்ற நடிகைலாம் ஒன்றும் பேச கிடையாது.
அவங்களாம் வந்து மிக முதிர்ச்சியானவங்க போல இருக்கு. இதை என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தெலுங்கானா மகளிர் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மகளிர் ஆணையம் வந்து இவங்கள தானாக முன்பதிவு, இவங்களா வந்து முன்னால் வந்து அந்த கே கேஸை எடுத்து சிவாஜி வந்து சம்மன் அமைச்சிருக்காங்க. இதுக்கு நீங்கள் விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கும் வாங்க அஞ்சு போட்டு கூப்பிட்டுருக்குறாங்க. அவர் உடனே மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோவை போடுறாரு. நான் சொன்னது வந்து நல்ல அறிவுரை தான், மற்றபடி அது வரம்பு மீறிதான் சில வார்த்தைகளை யூஸ் பண்ணேன். வரம்பு மீறியதான் வார்த்தைகள் இது எதுவுமே இல்லை. சிவாஜியை பார்த்து நாம் சொல்லிக்கொள்வது, மற்றபடி தெலுங்கானா மகளிர் ஆணையத்தையும் பார்த்து நாம் சொல்லிக்கொள்வது. ஆமாம், இதில் வந்து வரம்பு மீறுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. அற்புதமான அறிவுரை. மற்றபடி அதை அப்படித்தான் சொல்ல முடியும், அதை அப்படித்தான் சொல்ல முடியும். சி சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கற்பழிப்பு சீனை வச்சுட்டு இது கற்பழிப்பு கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கற்பழிப்பு சீனை வச்சுட்டு தான் சொல்ல மு கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒன்றுமே வார்த்தையில் சொன்னால் பார்க்குறவன் அப்படியே போயிடுவான், என்னமோ சொல்கிறானான்ட்டு போயிடுவான். ஆனால் அந்த சீனை வச்சுட்டு இது கூடாதுன்னு காமிக்கக்கூடிய சமயத்தில் அந்த ரசிகருடைய மனத்தில் அது நச்சுன்னு பதியும். அது மாதிரி வார்த்தையை போட்டு நச்சுன்னு பதிய வைக்கிறார், வேற ஒன்றுமே கிடையாது. இதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆமாம், ஆணையம் மகளிர் ஆணையம் தவறாக எடுத்துக்கொண்டார்கள் அப்படிங்கிறது தெரியல. உண்மையிலே வந்து மகளிர் ஆணையம் வந்து சம்மனை வாபஸ் வாங்க வேண்டும். அதன் அடிப்படையில் இவர் போய் அட்டன் பண்ணியிருக்கிறாரு. பண்ணிக்கூடிய சமயத்தில் மற்றபடி இன்றைக்கி அது பிரச்சனையாக போயிட்டுருக்கு. மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டதுக்கு பின்னால் மகளிர் ஆணையம் சம்மனை வந்து வாபஸ் வாங்கணும். இன்னும் சொல்லப்போனால் மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லைங்கிறதும் ஆமாம் இது ஒரு கருத்தாக இன்னைக்கு போயிட்டு. மன்னிப்பு கேட்குற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த திரிசா மன்சூர் அலிகான் மேட்டரை வந்து பெருசுப்படுத்தினாங்களா, அது மாதிரி இதை வந்து அந்த சிவாஜிங்கிற நடிகர் வந்து பாவம் ஒரு அப்பராணி போல இருக்கு. சில பெண் நடிகைகள் ஆமாம் பெருசுபடுத்தி அனுசுயா பரத்வாஜ் இந்த சின்மயி பாடகி போன்று பெருசுபடுத்தி அது பெருசாக கொண்டு போய் என்னமோ இவர்கள் மட்டும்தான் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடை பல விதத்தில் செய்வாங்க. அதில் இதை இந்த மாதிரி பல நடிகைகள் வந்து கேரளாவில் நிறைய இருக்குது. ஆமாம், அதனால தான் இன்றைக்கி கேரளாவில் எய்ட்ஸ் நோய் வந்து அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அது ஒரு தகவல் போயிட்டுருக்கு. கேரளாவில் அதிகமாக எய்ட்ஸ் நோய் பரவிட்டு இருக்கு. ஹெச்ஐவி தெரியுமா உங்களுக்கு? ஹெச் ஹெச்ஐவி கிருமிகள் நிறையா பரவிட்டு இருக்கு. டெஸ்ட் பண்ண ஏகப்பட்ட பேருக்கு எய்ட்ஸ் நோய் இருப்பதாக தகவல் போயிட்டு இருக்கு. குறிப்பாக இந்தியாவில், அதிலும் குறிப்பாக கேரளா. எங்கிருந்து வந்தது இது? நியாயமாக பேசுகிறோம், சுத்தமாக பேசுகிறோம், கண்ணகி போன்று பேசுகிறோம், இந்த கோவலனை போன்று பேசலாம். ஆனால் நிஜம் என்பது உண்மை. நாம் அதனால் வந்து இதில் தவறாக நினைக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆமாம், இதில் வந்து மகளிர் ஆணையம் தங்களுடைய சம்மனை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். மற்றபடி சிவாஜி மன்னிப்பு கேட்டார், அதை கூட நீங்கள் ஏற்றுக்கலாம். மற்றபடி இது பெரிதுபடுத்தக்கூடிய அளவுக்கு இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட அறிவுரைகள் இக்கால பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. சிவாஜி போன்ற நடிகருடைய அறிவுரைகள் ரொம்ப ரொம்ப தேவை. இல்லாவிட்டால் இந்த இளைய சமுதாயம் வந்து தரிகட்டு இன்னும் குட்டிச்சவராக போய்விடும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.